வணக்கம். நடிகர் விசுவின் இயற்பெயர் மீனாட்சி சுந்தரம் ராமசாமி விஸ்வநாதன் ஆகும். இவர் ஜூலை ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர் ஆவார். இவர் இயக்கிய திரைப்படங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான சம்சாரம் அது மின்சாரம் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இன்றளவும் பேசப்படுகிறது. கூட்டு குடும்பத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் இந்த படத்தில் நடிகை லட்சுமி சிறப்பான பங்களிப்பை கொடுத்திருப்பார். அதன் மூலம் இந்த படத்திற்கு தேசிய விருது, ஃபிலிம்ஃபேர் விருது என பல விருதுகளை வாங்கி குவித்தது. அதேபோல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளியான வரவு நல்ல உறவு திரைப்படத்திற்கு தமிழ்நாடு அரசின் மாநில விருது நடிகர் விசுவிற்கு கிடைத்துள்ளது. மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இவர் இயக்கிய நீங்க நல்லா இருக்கணும் திரைப்படம் தேசிய விருது பெற்றது. இயக்குனர், நடிகர், வசன எழுத்தாளர் என பன்முக தன்மை கொண்ட நடிகர் விசு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தனது எழுபத்தி நாலாவது வயதில் இயற்கை எய்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.